ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு. இது ரிப்பீட் நம்பர் தான். என்னமோ தெரில, ஒரு பத்து நாளாக வந்த நம்பரே வருது. பன்னெண்டு நாற்பத்தி ஆறு இந்த வருஷம் நம்ம வந்த நம்பர் தான் அது. மறுபடியும் இன்னைக்கு வந்திருக்கு. நான் நினச்சேன் ட்ரா நம்பரில் ரெண்டு நம்பர் வரும்னு, அதனால தான் நான் பாக்ஸ் கொடுத்தேன். நானூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி மூணு பாக்ஸ் போட்டால் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு. ஆனால் ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஒரே ஒரு நம்பரால் ஃபுல் வின்னிங் போயிடுச்சு. Mr Thozha பதினாலு எட்டு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஆறுன்னு ட்ரா நம்பர். ஏ போர்டு நாலு ரெண்டு பி போர்டு ஏழு ஒன்பது சி போர்டு ஆறு எட்டு ஒன்று ஆல் போர்டு ரெண்டு ஏழு ஆறு. பாக்ஸ் நானூற்றி எழுபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி எட்டு. பாக்ஸை கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க, ஃபுல் வின்னிங் இருக்கு. ஏபி பிசி ஏசி நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு இருபத்தி ஆறு எட்டு ஒன்று நாற்பத்தி ஆறு எட்டு ஒன்று. ஏ போர்டில் வந்தால் ரெண்டு நாள் மட்டும்தான் வரும். சி போர்டில் ஆறு ஏழு ஒன்று வரும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஏபிசி நானூற்றி எழுபத்தொன்று ஆறு எட்டு தொண்ணூற்றி ஒன்று ஆறு எட்டு இரநூத்தி எழுபத்தொன்று ஆறு எட்டு. இந்த எழுபத்தி ஆறு முன்னாநேற்று தான் வந்துச்சு. இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு. டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள். Four eight full winning chance இருக்குது, பாருங்கள்.